வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த சீடத்துவம் முகாமிலே எங்களை எல்லாம் ஒன்றிணைத்தமைக்காக நாங்கள் நமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலம் இதுவோ என்ற இந்த செம்பொருளின் கீழ் நடக்கிற இந்த சீடத்துவ முகாமுக்காய் நன்றி செலுத்துகிறோம். வந்து பங்கேற்றிருக்கிற அத்தனை பேரோடும் இது கிருபை இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த செய்திகளை நாங்கள் கேட்கின்ற பொழுது அவைகளை நாங்கள் உள்வாங்கிக் கொள்ளவும், ஆண்டவரே அந்த வார்த்தைகள் எங்களுள் செயலாற்றவும், நாங்கள் எங்களையே அதற்கு அர்ப்பணிக்கவும், தொடர்ந்து நீர் எங்களை பயன்படுத்தவும் உமது கிருபைக்குள்ளாய் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் வழியை வேண்டிக் கொள்கிற நல்ல கடவுளே, ஆமென், ஆமென். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? காலையில் சாப்பிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த முகாமுக்கு என்னையும் கூட அன்போடு கூட அழைத்து இந்த செம்பொருளை குறித்து பேசும்படியாக வாய்ப்பு கொடுத்த உங்களுடைய நிறுவனத்தின் என்னை அழைத்த அருமையான ஐயா கிறிஸ்துராஜ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய தோத்திரங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்போடு ஏற்றுக்கொண்டு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளையும் தோத்திரங்களையும் சிஎஸ்ஐ தூய ஜேம்ஸ் ஆலயம் விழுப்புரம் குருசேகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களெல்லாம் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய விசுவாசத்தை காணும் பொழுது என்னுடைய ஆவியிலே நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இல்லை, நான் ஆவியில மகிழ்ந்த ஆண்டவரை துதிக்கிறேன். இல்லை, உங்களுடைய விசுவாசம் எனக்கு பெரிய ஒரு உற்சாகமாக இருக்குது. அப்படி உங்கள் விசுவாசம் அநேகருக்கு உற்சாகமாயும் நம்பிக்கை பெருகு செய்வதாயும் இருக்க ஆண்டவர் தொடர்ந்து கிருபை அளிப்பாராக. இல்லை, இந்த முகாமுடைய தலைப்பு சொன்னாங்க, காலம் இதுவோ, காலம் இதுவோ. ஆகாய் ஒன்றாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து அஞ்சு வசனங்கள் வரைக்கும் ஐயா சொன்னாங்க. உங்களுக்கு அந்த சூழ்நிலையை நான் கொஞ்சம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் செய்திக்குள்ளே நான் கடந்து போகிறேன். ஆகாய் தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொன்ன சூழல் என்ன அப்படின்னா, யூதா தேசத்து மக்கள் பாபிலோனில் எழுபது வருஷம் அடிமைகளாக இருந்து ஆண்டவரால் மீட்கப்பட்டு சொந்த ஊருக்கு திரும்ப வராங்க. எங்கே வராங்கன்னா எருசலேமுக்கு வராங்க. எத்தனை வருஷம் அடிமைகளாக இருந்தாங்க? எழுபது வருஷம். அதுக்கு முன்னாடி ஒரு அடிமைத்தனம் இருந்துச்சு, அது நானூற்றி முப்பது வருஷம் எகிப்தில். ஆமாம், இது ரெண்டாவது அடிமைத்தனம். எங்கே? பாபிலோனில். நெபுகத்நேசர் ராஜா வந்து புடிச்சுன்னு போனவர். இல்லை, எழுபது வருஷம் அங்கே அடிமைகளாக இருந்து இப்போ திரும்பி ஊருக்கு வராங்க. ஊருக்கு வந்து பார்த்தா ஊர் எப்படி இருக்குது? பாழாய் கிடக்குது. ஊர் எப்படி இருக்குது? ஆமாம், பாழாய் கிடக்குது, ஒன்றும் இல்லை. எழுபது வருஷம் ஆனதில் அவங்க விட்டு போன வீடுகள், அவங்களுடைய ஊர், அவங்களுடைய நகரம், அவங்களுடைய ஊருடைய மதில் சுவர், குறிப்பாக தேவனுடைய ஆலயம் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? பாழாய் போயிடுச்சு, சூறையாடப்பட்டு பாழாய் போய் கிடக்கிறது, ஒன்றுமே இல்லை.
யூதா மக்கள் திரும்பி வந்தவங்க பார்க்குறாங்க, அடே என் தேசம் பாழாய் கிடக்கிறதே, ஆண்டவருடைய ஆலயம் பாழாய் கிடக்கிறதே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பக்தி வைராகியத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆலயத்தை கட்டுவதற்கு துவங்குறாங்க. ஆலயத்தை கட்டுறதுக்கு துவங்குறாங்க. ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா, ஆலயத்தை கட்ட துவங்கின உடனே எதிர்ப்புகள் வருது. என்ன வருது? எதிர்ப்புகள், போராட்டங்கள் வருது, நெருக்கடிகள் வருது, கஷ்டங்கள் வருது. யூதா மக்கள் பார்க்குறாங்க, ஐயோ இந்த எதிர்ப்புல நம்மளால இந்த ஆலயத்தை என்ன பண்ண முடியாது, கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி ஆலயம் கட்டுகின்ற பணியை என்ன பண்றாங்க, கைவிட்டுறாங்க. நம்மளால முடியாதுப்பா. அவங்க என்ன சொல்லி கைவிட்டாங்களா, இன்னும் நேரம் வரவில்லை, இன்னும் நேரம். ஒரு சாக்கு இல்லை, அது என்னது அது? அது ஒரு சாக்கு போக்கு இல்லை. அவங்க பணி செய்யறதுக்கு விருப்பம் இல்லாம சோர்ந்து போனதுனால, உடைந்து போனதுனால அவங்க பழிய யார் மேல போட்டாங்க? நேரத்தின் மேல போட்டு சொல்லிட்டாங்க, இன்னும் நேரம் வரவில்லை அப்படின்னு சொல்லி. சரி, இன்னும் நேரம் வரவில்லைன்னு சொன்ன யூதா மக்கள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா, அவங்க அவங்க வீடை என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் சாதாரண வீடு இல்லை, மச்சுப்பட்டு வீடு. புது தமிழ் ரொம்ப அழகா சொல்லுது, மாட மாளிகைகளை கட்ட ஆரம்பிச்சாங்களாம். சாதாரண வீடு இல்லை, என்ன கட்ட ஆரம்பிச்சாங்க? மாட மாளிகைகள். ரொம்ப வசதியா இருக்கும்படி இல்லை, ரொம்ப சாதாரணமா இல்லை, ரொம்ப ஏழ்மையா அப்படி இல்லை, வசதியா மகிழ்ச்சியா ஆடம்பரமா இருக்கும்படி அவங்களுக்குன்னு என்ன பண்ணிக்கிட்டாங்க, பெரிய வீடுகளை என்ன பண்ணாங்களாம், கட்டினாங்களாம். யாரை மறந்துட்டாங்க? ஆண்டவரையும் ஆண்டவருடைய இல்லத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, மறந்தாங்க. ஆண்டவர் வீட்டை கட்டுறதுக்கு பதிலாக யார் வீட்டை கட்டிக்கிட்டா? அவங்க வீட்டையே கட்டிக்கிட்டாங்க. ஆண்டவர் பார்க்குறாரு, இது சரி இல்லை இல்லை. அதனால தான் ஆகாய் தீர்க்கதரிசிக்கிட்ட ஆண்டவர் சொல்லி அனுப்பிச்சாராம், இப்ப நீ போய் அந்த மக்கள்கிட்ட என்ன பண்ணு, சொல்லு. என்னன்னு சொல்லு, காலம் இதுவோ, எதற்கு நீங்க மாளிகைகளை மகிழ்ச்சியாய் வாழுகின்ற காலம் இதுவோ. எந்த சூழ்நிலையில? ஆண்டவருடைய இல்லம் பாழாய் கிடக்கும் பொழுது நீங்கள் மாத்திரம் மாளிகைகள் வாழுகின்ற காலம் இதுவோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவங்க கிட்ட ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாக பேசுகிறார் இல்ல. அப்போ இதுல இருந்து நமக்கான செய்தியா நான் ஒரு மூணு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்க போகிறேன். இதுதான் பின்னணியும். இந்த சூழல் தெரிஞ்சாதான் நம்ம ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு என்ன பண்ணோம், இன்னும் நல்லா புரியும். ஆண்டவர் என்ன சொல்றாரு, என் வீடு பாழாய் கிடக்க நீங்கள் மாத்திரம் கவலையின்றி மாட மாளிகையில மகிழ்ச்சியா இருப்பது எப்படி, இல்லை அதற்கான காலமா இது அப்படின்னு கேட்கிறார். அப்ப இதுல நமக்கு என்ன செய்தி? முதல் செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் அவங்களுக்கு சொன்னது, உங்க முன்னுரிமைகள் தவறா இருக்குது.
இல்லை, முன்னுரிமைனா என்னது? ப்ரையாரிட்டின்னு சொல்லுவோம்ல. எந்த காரியத்தை முதல்ல செய்யறது? இல்லை, நமக்கு செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருந்துச்சுன்னா நம்ம அதை ஒரு வரிசைப்படுத்துவோம்ல. இது பிரதானமான காரியம், இதை முதல்ல என்ன பண்ணணும், செய்யணும், இதை ரெண்டாவது செய்யலாம், இதை மூணாவது செய்யலான்ட்டு. அதுபோல் அந்த முன்னுரிமையில் அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா குழப்பிக்கிட்டாங்க. முதல்ல வைக்க வேண்டியதை எங்கே வச்சுட்டாங்க? கடைசியாக வச்சுட்டாங்க. பின்னாடி வைக்க வேண்டியதை முன்னாடி வச்சுட்டாங்க. முன்னாடி யாரை வச்சுக்கிட்டாங்க? அவங்கள தாங்களே முன்னாடி வச்சுக்கிட்டாங்க. ஆண்டவர் எங்கே வச்சுட்டாங்க? பின்னாடி வச்சுட்டாங்க. அதுதான் சிக்கல். இல்லை, அதுதான் சிக்கல். அவங்க ஆண்டவருடைய வீட்டை கட்டுவது தான் பிரதானமான பணி. ஆனால் அந்த பிரதானமான பணியை விட்டுட்டு அவங்க தங்கள் வீடுகளை கட்டினாங்க. ஆனால் இன்னொன்று கவனிக்கணும், அவங்க முதல்ல ஆர்வமாக தான் இருந்தாங்க. முதல்ல எப்படி இருந்தாங்க? அவங்க ஆர்வமாக இருந்தாங்க, பாரத்தோடு இருந்தாங்க, கர்த்தருடைய வீட்டை கட்டணுன்ற வைராக்கியத்தோடு இருந்தாங்க. ஆனால் பிரச்சனை வரும்போது தான் என்ன பண்ணிட்டாங்க? சோர்ந்து போய் பின் வாங்கிட்டாங்க. கரெக்டாக சொன்னாங்க அக்கா, பின் வாங்கிட்டாங்க. நிறைய நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் கூட அப்படிதான். இல்லை, நல்லா தான் விசுவாசத்தை தொடங்குவோம், நல்லா தான் ஒரு காரியத்தை நம்ம தொடங்குவோம், நல்லா தான் ஒரு ஜெப வாழ்க்கையை தொடங்குவோம், நல்லா தான் திருமறையை வாசிக்கிற வாழ்க்கையை என்ன பண்ணுவோம், தொடங்குவோம். ஆனால் எப்பொழுது உலகத்தின் பாடுகளும் நெருக்கடிகளும் சோதனைகளும் நம்மை வந்து அமிழ்த்துகிறதோ அப்போ பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோம்னா சோர்ந்து போயிட்டு, ஐயோ என்னால் முடியாது, இல்லை என்னால் முடியலப்பா அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் சும்மா விட்டுல. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே நமக்கு பிரதானமாயிடுது. நான் சம்பாதிக்கணும், நான் ஓடணும், நான் ஏதாவது செய்யணும், நான் என் குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கை யாரை மையமாக்கி வச்சிருது? நம்ம நாமளே மையமாக்கி வச்சு வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இல்லை, ஆனால் அந்த ஓட்டத்தில் பல நேரங்களில் நமக்கு திருப்தியே கிடைப்பது இல்லை. ஓடுறோம் ஓடுறோம், ஆனால் என்ன கிடைக்கிறது இல்லை? திருப்தி கிடைக்கிறது இல்லை, நிம்மதி கிடைப்பது இல்லை, சமாதானம் கிடைப்பது இல்லை. காரணம் என்னன்னா, முதல்ல வைக்க வேண்டியதை நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஆ பின்னுக்கு தள்ளிட்டோம். அதனால தான் இயேசு ஆண்டவர் மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் எப்படி கொடுக்கப்படும்? ஆ இவைகளெல்லாம் எப்படி கூட கொடுக்கப்படும். முதல்ல எதுதான்? ஒரு அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. இல்ல, ஆண்டவர் அவர்களுக்கு நினைவுபடுத்துகிறார். என்ன நினைவுபடுத்துறார்னா, நீங்க என்ன முதன்மையா வைக்கும் பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இல்ல, ஆண்டவருடைய காரியத்தை நம்ம முதிய முதன்மையா வைக்கும் போது, நம்முடைய நாளை துவக்குகின்ற அந்த முதல் மணி நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது, நம்ம வாழ்க்கையினுடைய சிறந்த நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது, நம்முடைய ஊதியத்தின் முதல் பகுதியை ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது, மற்றவை எல்லாத்தையும் ஆண்டவர் எப்படி கொடுப்பாராம்? கூட கொடுப்பாராம்.
இல்லை, நீங்கள் மல்லிகை கடையிலலாம் பொருள் வாங்கியிருக்கீங்களா? எங்கள் வீட்டில் எங்கள் ஞாபகம் இருக்குது, எங்கள் அம்மாலாம் வாங்கும்பொழுது அண்ணாச்சி கிட்ட கேட்பாங்க, எல்லாம் ஒரு மாதத்துக்கு பில்லு போட்டோன்னு கொசுருன்னு ஒன்று கேட்பாங்க. உங்களுக்கு தெரியுமா? இல்லை, கொசுருன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஒரு பிஸ்கெட் பேக்கெட் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம் எங்கள் அம்மா என்ன பண்ண மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன், என்ன பண்ண, கூட ஒன்று கொடு, அது கொசுரு. முன்னெல்லாம் காய்கறி கடையில் கொத்தமல்லி கருவேப்பிலை என்னவா கொடுப்பாங்க, இப்போ அது என்ன கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குது? இல்லை, இப்போ காசு இல்லாமல் என்ன பண்ண மாட்டேன்றான், தரமாட்டேன்றாங்க. அது கொசுறு, அது கூட கொடுக்கப்படும். நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? கொசுரையே பார்த்துங்கிறோம், உசுறு என்ன பண்ணிட்டோம்? எதுதான் நமக்கு உசுறு? ஆண்டவர் தான் நமக்கு உசுறு. அல்லேலூயா. வாழ்க்கையில எது அடிஷ்னலோ, எது கொசுரோ, எது கூட படுக்குமோ, கூட கொடுக்கப்படுகிறதோ அதன் மீது நம் நாட்டமெல்லாம் உள்ளமெல்லாம் போயிட்டு நம் உயிரான ஆண்டவரை பல நேரங்கள்ல என்ன பண்ணிடுறோம், விட்டுடுறோம். இன்னைக்கு ஏசப்பா நமக்கு ஞாபகப்படுத்துறாரு, உங்களுடைய முன்னுரிமைகளை சரி செய்யுங்கள். இல்லை, யாரை பிரதானமாக வைங்க? ஆண்டவரை பிரதானமாக வைங்க. ஆண்டவரை பிரதானமாக வைக்கின்ற பொழுது உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். ஆண்டவர் பிரதானமாக வைக்கப்படும் வைக்கப்படுகின்ற பொழுது உங்கள் மகிழ்ச்சி உறுதியாகும். ஆண்டவரை நீங்கள் பிரதானமாய் வைக்கின்ற பொழுது உங்கள் சமாதானம் உறுதியாகும். ஆண்டவரை நீங்கள் முதன்மையாக வைக்கின்ற பொழுது உங்கள் வாழ்வு வளம் பெறும். இல்லை, நம்மை நடத்துகிறவர் யார் தான்? ஆண்டவர் தான். இல்லை சார், அவருக்கு தெரியும்ல நம்மளை எப்படி நடத்தணும்னா, அதனால அவரை முதன்மையாக வைக்கணும். முதல் செய்தி. இஸ்ரேல் இந்த யூதா மக்களுக்கு ஆண்டவர் சொன்ன ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, காலத்தின் அவசரம். இல்லை, காலம் இதுவோ அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு பின்னாடி ஒன்று என்ன இருக்குது? காலத்தின் அவசரத்தை பத்தின செய்தி ஒன்று இருக்குது. இல்லை, அவங்க இஸ்ரேல் மக்கள் எத்தனை வருஷம் தெரியுமா கோயில் கட்டுற பணியை விட்டுட்டாங்க? பதினாறு வருஷம். எத்தனை வருஷம்? அவன் கட்ட ஆரம்பிச்சான்ல, பிரச்சனை வந்தவொடனே கைவிட்டான்ல. எவ்வளோ நாள் கைவிட்டான்னா பதினாறு வருஷம் விட்டுட்டான். பதினாறு வருஷம் கழிச்சு ஆண்டவர் பார்க்குறாரு, என்னப்பா இவங்க விட்டு பதினாறு வருஷம் ஆச்சுன்னு தான் அவங்களை எழுப்புறாரு. இல்லை இல்லை எழுஞ்சிக்கோ, அதான் நீங்கள் ரொம்ப அழகாக பாடினீங்களா, நாங்கள் எங்கே ஏறுவோம்? மலைகளுக்கு ஏறுவோம், மரங்களை வெட்டி வருவோம், கர்த்தருடைய ஆலயத்தை நாங்கள் என்ன பண்ணுவோம்? கட்டுவோம். இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, நேரம் இல்லை, நேரம் இல்லை. நம்ம நிறைய நேரத்தில் நினச்சிக்கிறோம் நமக்கு நேரம் நிறைய இருக்கிற மாதிரி நம்ம வாழுறோம். இல்லை, நம்ம எந்த காலத்தில் இருக்கிறோம்? கடைசி காலத்தில் இருக்கிறோம். இல்லை, கடைசி காலத்தில் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு கொடுக்கின்ற கிருபையாய் கொடுக்கின்ற வாய்ப்பு, எதற்கான வாய்ப்பு? நாம சாட்சியாய் வாழ்வதற்கான வாய்ப்பு, சாட்சியை பகிர்வதற்கான வாய்ப்பு, நற்செய்தியை சொல்லுவதற்கான வாய்ப்பு. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கிருபையா நமக்கு கொடுக்கிற வாய்ப்பு. நம்ம எப்படி இருக்க முடியாது? நிர்விசாரமா இருக்க முடியாது. நாளைக்கு பார்த்துக்கலாம், இங்கிலீஷில் ஒன்று சொல்லுவாங்க, டுமாரோ நெவர் கம்ஸ். நாளை என்று தள்ளி போட்டோன்னா அது வரவே வராதான். என்னைக்கு தான் ரட்சிப்பின் நாள்? என்னைக்கு. சகேயு கிட்ட ஆண்டவர் என்ன சொல்றாரு? சகேயுவே இறங்கி வா, நான் உந்தன் வீட்டில் தங்குவேன். ரட்சிப்பு என்னைக்கு வந்துடுச்சு? என்னைக்கே வந்துச்சு. ஆண்டவர் என்ன சொல்ல, சகேயு இறங்கி வா, சாப்பிட்டுக்கிட்டு நைட்டு தூங்கிட்டு நாளைக்கு காலைல ரட்சிப்பு பார்த்துக்கலான்னாரா? இல்லை இல்லை இல்லை, இன்னைக்கு தான் ரட்சிப்பு. இல்லை இன்றே அப்படின்னா என்ன அர்த்தம்? காலத்தின் அவசரம் இல்லை. அப்போது நம்ம புரிந்து கொள்ளணும், நம்ம கடைசி நாட்களில் இருக்கிறோம், நம்ம நம்ம கிட்ட நிறைய நாட்கள் இல்லை. இந்த குறைவான நாட்களை ஒவ்வொரு நாளும் நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். ஒவ்வொரு நாளையும் நம்ம இன்னொருவரை ஆதாயம் பண்ண நம்ம என்ன பண்ணோம்? பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். நான் என்ன செய்ய முடியும்? கர்த்தர் எனக்கு தந்திருக்கிற இந்த வாய்ப்புல நான் என்ன செய்ய முடியும்? இல்லை ஐயா சொன்னாங்க, கடு இதுக்கு முன்னாடி இருந்த ஐயரும் இருக்கட்டும் இருக்கட்டும் ஒன்றும் இல்லை ஒன்று இருங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஐயராலையும் ஆலயத்தின் கமிட்டி மெம்பர்னாலையும் வர முடியலன்னு ரொம்ப வருத்தமாக சொன்னாங்க. அந்த வருத்தத்தில் நானும் என்ன பண்ணுறேன், பங்கேற்கிறேன். ஆனால் இன்றைக்கி நான் ஏன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு இன்னைக்கு உங்களோடு பேசுவதற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாய்ப்பு. ஆமேன். திரும்ப என்னைக்கு கிடைக்கும்னு தெரியல, திரும்ப நாளைக்கு என்னைக்கு உங்களை பார்ப்பேன்னு தெரியல. காலம் கடைசி நாட்கள் இருக்கிறது. எனக்கு இன்னைக்கு தான் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நான் விட்டுட்டு ஐயா இல்லை அடுத்த வாரம் நாங்கள் அடுத்த முறை கூப்பிடும் போது நான் வரேன்னு சொன்னால், நான் ஒருவேளை இந்த ஊரில் இல்லாமல் போயிட்டா என்ன பண்ணுறது? இல்லை என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா என்ன பண்ணுறது? அப்போது காலம் எதுதான்? எதுதான் காலம் இல்லை. அப்போ நம்ம என்ன சொல்ல முடியாது, நாளைக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது. கர்த்தருடைய பணியை செய்வதற்கு இதுதான் காலம் இல்லை. அது காலத்தின் அவசரத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். ரோமர் பதிமூணாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி எழுதுறாரு, நான் வாசிக்கிறேன். நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளை ஆயிற்று. என்ன சொல்றாரு? வேலை அவ்வளவுதான் வந்துடுச்சு, தூங்காத என்ன பண்ணுன்றாரு? எழுப்புறார். அவர் சொல்றாரு, நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். இப்பொழுது ரட்சிப்பு நமக்கு மிக சமீபத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ரட்சிப்பு எவ்வளவு எங்க இருக்குது? மிக சமீபத்தில் இருக்குது. இப்ப தூங்குற நேரம் இல்ல, என்ன பண்ணுங்க? எழுந்து கொள்ளுங்கள், விழித்தெழு. இல்ல இல்ல எனக்கு தூக்கம் வருது, சோர்வா இருக்குது, நான் நாளைக்கு காலைல எழுந்துக்கிறேன். இல்ல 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 இல்ல, விழித்தெழு, நேரம் வந்து விட்டதுன்றார் ஆண்டவர். இப்போ காலம் இதுவோன்னு கேட்டா உங்க பதில் என்னது? இதுதான் காலம். இப்போ நான் காலம் இதுவோன்னு கேட்பேன், நீங்க என்ன சொல்லணும்? ஆ, இப்போ நான் கேட்குறேன், இந்த Joy For The Blind இயக்கத்திற்கு காலம் இதுவோ?
ஆ Joy For The Blind இயக்கத்திற்கு எதுதான் காலம்? இந்த இயக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு எதுதான் காலம்? இதுதான் காலம். கடைசியா அப்ப நம்மளுடைய பணி என்ன, நம்முடைய திருப்பணி என்ன, நம்முடைய வேலை என்ன அப்படின்னா, அன்னைக்கு ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்த வேலை என்னன்னா ஆலயத்தை கட்டி எழுப்பணும். ஆலயத்தை கட்டி எழுப்பணும். இன்னைக்கு நமக்கு என்ன ஆண்டவர் வேலை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, நாம நம்முடைய விசுவாசத்தை கட்டி எழுப்பணும். முதல்ல நம்ம எதை கட்டி எழுப்பணும்? நம்மளுடைய விசுவாசத்தை. அதை எப்படி கட்டி எழுப்ப முடியும்னா, ஆண்டவரோடு கூட இருக்கிற உறவுல நேரத்தை செலவிடுவதன் வழியாக, திருமறையை வாசிப்பதன் வழியாக, ஜெபிப்பதின் வழியாக, சாட்சியாய் வாழ்வதின் வழியாக தான் விசுவாசத்தை என்ன பண்ண முடியும்? கட்டி எழுப்ப முடியும். ஆண்டவர் சொல்றாரு, சங்கீதம் முப்பத்தி நாலுல தாவீது சொல்றாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இருக்கிற மனுஷன் ருசித்து பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு மட்டன் பிரியாணி பதார்த்தத்தை எடுத்துட்டு வந்து செஞ்சுட்டு உங்க முன்னாடி வச்சுட்டு நல்லா இருக்குதான்னு கேட்டால் நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? ஆடா, அது யாரோ கரெக்டாக சொன்னாங்க. ஆ என்ன சொல்லுவீங்க? ஏன் சார் நீ முன்னாடி வச்சுட்டு நல்லா இருக்குதான்னு கேட்டால் எப்படி சார் இருக்கும்? ஒரு வாய் ஊட்டி விடு, சாப்பிட்டாதான் எப்படி இருக்குன்னு தெரியும் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதுபோல நம்ம விசுவாசத்தை வாழ்ந்து பார்க்க வேண்டும், ஆண்டவரை நம்பி பார்க்க வேண்டும், ஜெபித்து பார்க்க வேண்டும், திருமறையை வாசித்து பார்க்க வேண்டும். அந்த விசுவாசத்தை நம்ம வாழ்ந்து பார்க்கலன்னா கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம ருசி பார்க்கவே முடியாது. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கலன்னா எப்படி விசுவா எப்படி நம்ம ருசி பார்க்க முடியும்? தினமும் ஜெபம் பண்ணலன்னா எப்படி ருசி பார்க்க முடியும்? இல்லை, அப்போ நம்ம விசுவாசத்தை நம்ம என்ன பண்ணணும்? கட்டி எழுப்பணும். இல்லை, அது முதல் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு விசுவாசத்தை கட்டி. ரெண்டாவது கிறிஸ்துவ ஐக்கியத்தை நம்ம என்ன பண்ணணும்? கட்டி எழுப்பணும். இல்லை, நீங்கள்லாம் ஒவ்வொருத்தரும் எங்கெங்க இருந்தோ எங்கெங்க இருந்தோ பிறந்து வளர்ந்தவங்க, எல்லாரும் ஒரே ஊராக இருக்க மாட்டீங்க. இல்லை, எல்லாரும் ஏதோ ஆண்டவர் நம்மளை கூட்டி என்ன பண்ணிருக்கிறாரு? இணைத்திருக்கிறார். இந்த ஐக்கியத்தில் நம்ம என்ன பண்ணணும்? வளரணும். ஒருவருக்காய் ஒருவர் ஜெபிக்கணும், ஒருவருக்கு ஒருவர் ஆலோசனை சொல்லணும், ஒருவரை ஒருவர் ஊக்கப்படுத்தணும், ஒருவருக்கு ஒருவர் துணையா நிற்கணும். இந்த கடைசி நாட்கள்ல நீங்களும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னவா இருக்கணும்? ஐக்கியமா இருக்கணும், துணையா இருக்கணும். இல்லை, நம்ம நம்ம நமக்காக இல்லைன்னா யார் நமக்காக வந்து நிற்பா? இல்லை, அப்ப நாம என்ன பண்ணணும்னா இந்த கிறிஸ்துவ ஐக்கியத்துல நம்ம என்ன பண்ணணும்? வளரணும். இந்த கிறிஸ்துவ ஐக்கியத்தை கட்டி எழுப்பணும். இந்த ஐக்கியத்துல கூடுமான மட்டும் மற்றவங்களை என்ன பண்ணணும்? ஒன்று சேர்க்கணும். ஏசாமி சொல்றாருல, இந்த மந்தையில் இல்லாத வேறே ஆடுகளும் எனக்கு ஆ உண்டு, நான் அவைகளையும் என்ன பண்ணணும்?
அப்ப இந்த Joy For The Blindல இல்லாத ஆடுகளும் எங்க உண்டு? வெளியில உண்டு. இல்லை, நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஐக்கியத்தில் அவங்கள இணைத்து கொள்ளணும். இந்த ஐக்கியத்தில் எத்தனை எத்தனை பேரை இணைக்கிறோமோ அத்தனையும் நமக்கு ஆசீர்வாதம். இல்லை, அத்தனையும் நமக்கு ஆசீர்வாதம். இல்லை, அப்போ இந்த ஐக்கியத்தை நம்ம கட்டி எழுப்பணும். அடுத்தது கடைசியா சொல்றது என்னன்னா, சாட்சி பகிர்வதை நம்ம என்ன பண்ணணும்? கட்டி எழுப்பணும். நம்ம ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணணும்? கட்டி எழுப்பணும், வாழ்ந்து காமிக்கணும். இப்போ உங்களுடைய விசுவாசத்தை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாச்சு. அன்னைக்கு மரியன்னை எலிசபெத் அம்மாவை பார்க்கறதுக்கு என்ன பண்றாங்க? யூதேயா மலைநாட்டுக்கு போறாங்க. இந்த மரியம்மாவா சின்ன பொண்ணு எப்படி இருக்கிறாங்க? கர்ப்பமா இருக்கிறாங்க. வயித்துல யார் இருக்கிறா? இயேசு குழந்தை இருக்கிறாரு. அங்க உறவுக்காரி யாரு? எலிசபெத் அம்மா. அந்த அம்மாவுக்கு எப்ப கர்ப்பமா இருக்கிறாங்க? வயசான காலத்துல. அந்த அம்மாவுக்கு வயசாகி போயிடுச்சு. இப்போ இந்த மலைநாட்டு தேசத்துக்கு இந்த அம்மா போகுது, மரியம்மா போகுது. மரியன்னை போன உடனே எலிசபெத் அம்மா வயிற்றுல இருந்த குழந்தை என்ன பண்ணுச்சான்? ஆ ஆவியில என்ன பண்ணப்பட்டது? நிரப்பப்பட்டது, உற்சாகமாச்சான். அதுபோல உங்க விசுவாசத்தை பார்த்தோன்னே நான் ஆவியில என்ன ஆயிட்டேன்? உற்சாகமாயிட்டேன். இல்லை, அப்போ ஒரு போதகராக இருக்கிற எனக்கே உங்க விசுவாசம் உற்சாகமா இருக்குதுன்னா, ஆண்டவரை அறியாத, நம்பிக்கையை இழந்து, வாழ்க்கையில என்ன செய்வதென்று தெரியாம வாழ்க்கையின் பாடுகள்லையும் பிரச்சனைகள்லையும் மனமுடைந்து போய் இருக்கிறவங்களுக்கு உங்க விசுவாசம் எத்தனை நம்பிக்கையை தரும். அல்லேலூயா. உங்க விசுவாசம் சாதாரண விசுவாசம் இல்லை. பிறரை ஊக்கப்படுத்துகிற விசுவாசம் உங்களுடைய விசுவாசம். பிறரை உறுதிப்படுத்துகிற விசுவாசம் உங்க விசுவாசம். பிறரை உற்சாகப்படுத்துகிற விசுவாசம் உங்க விசுவாசம். உங்க விசுவாசத்தை பார்க்குறவங்க, அட கிறிஸ்துராஜ் அண்ணனே இத்தனை விசுவாசமா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா நான் எவ்வளோ இன்னும் விசுவாசமா இருக்கணும் இல்ல? அப்போ இந்த சாட்சி பகிர்வதில் நம்ம என்ன பண்ணோம்னா கட்டி எழும்பணும். அப்போ மூணு செய்தி சொன்னேன் உங்களுக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஒன்று, நம்ம முன்னுரிமையை நம்ம எதை பிரதானப்படுத்துறோன்றதை நம்ம என்ன பண்ணணும்? சரியா செய்யணும். நம்ம யாரை பிரதானப்படுத்தணும்? ஆண்டவரையும் ஆண்டவருடைய பணியையும் நம்ம என்ன பண்ணணும்? பிரதானப்படுத்தணும். இல்லை, முதல். ரெண்டாவது என்ன சொன்ன? ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, காலத்தின் அவசரம். நமக்கு என்ன கிடையாது? காலம் கிடையாது. காலம் கிடையாது. நாளைக்குன்னு தள்ளி போட முடியாது. இன்னைக்கு தான். எதுவாக இருந்தாலும் என்னைக்கு செஞ்சிடணும்? இன்னைக்கே செஞ்சிடணும். நற்செய்தி அறிவிக்கிறதா என்னைக்கு தான்? இன்னைக்கே. சாட்சி சொல்றதா என்னைக்கு தான்? ஐயா சொல்றாரு, சிஸ்டர் பிரதர் யாருன்னா சாட்சி சொல்லுங்கன்னா, இல்லை இல்லை ஐயா நான் அடுத்த ஜெபத்துல சாட்சி சொல்றேன். இல்லை, என்னைக்கு சாட்சி? இன்னைக்கே. காலத்தின் அவசரம். மூணாவதும் கடைசி செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நாம ஆண்டவர் நமக்கு என்ன திருப்பணி கொடுத்துருக்கிறாருன்னா, இந்த விசுவாசத்தை கட்டி எழுப்பவும், சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை கட்டி எழுப்பவும், அதே நேரத்துல கிறிஸ்துவ ஐக்கியத்தை கட்டி எழுப்பவும் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அப்ப கடைசியா நான் முடிக்கிறேன், காலம் இதுவே. காலம் எதற்கான காலம்? செயலாற்றுவதற்கான காலம் இதுவே. தூங்கி விழுறதுக்கான காலம் இல்லை. என்னத்துக்கான காலம்? செயலாற்றுவதற்கான காலம். இது சாட்சி பகருவதற்கான காலம். இது நற்செய்தி அறிவிப்பதற்கான காலம். விசுவாசத்தில் உறுப்பு உறுதியாக இருப்பதற்கான காலம். இந்த காலத்தை நீங்களும் நானும் என்ன பண்ணோம்? பயன்படுத்தி கொள்ளணும். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். எனக்கு ஒரு வாய்ப்பு, நான் இருக்கிற இடத்துக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இல்லை, வாய்ப்புகள் இல்லாத ரொம்ப அழகாக வசனம் சொல்லுதுல, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நற்செய்தி அறிவிப்பது என் மேல் விழுந்த, அவ்வளோதான். அதனால என்னன்னு சொல்லக்கூடாது, சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. இல்லை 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 சாமி எனக்கு நேரம் கிடைக்கல, இல்லை சாமி எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, இல்லை சாமி எனக்கு நே நிறைய நேரத்தில் இந்த ஒன் ஜனவரி ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி ஆனால் நிறைய பேர் தீர்மானம் எடுப்பாங்க சர்ச்சில். என்ன தீர்மானம்னா, நான் இன்னிலேருந்து தினமும் என்ன பண்ணுவேன்? ஆ கரெக்டாக சொல்லிட்டாங்க அம்மா, எடுத்துக்கிறாங்க போலவே. ஆ நான் இன்னிலேருந்து என்ன பண்ணுவேன்? இன்னிலேருந்து ஜெபம் பண்ணுவேன், இன்னிலேருந்து நான் என்ன பண்ணுவேன்? ஆ இன்னிலேருந்து இல்லை, நாளையிலேருந்து. ஏன்னா ஒன்றாந்தேதி சர்ச்சில் இருக்கிறாங்களே, ஜனவரி ரெண்டுலேருந்து நான் என்ன பண்ணுவேன்? ஜெபம் பண்ணுவேன், பைபிள் வாசிப்பேன். ஜனவரி ரெண்டு வருது, காலைல விடிகாலம் வந்தது, வெடிஞ்சது, அப்படியே தூக்கம் கலக்கமாகுது. ஆண்டவர்கிட்ட என்ன சொன்னாங்க? சாமி ரொம்ப தூக்கம் கலக்கமாகுது, நாளைக்கு பார்த்துக்கலாம். என்னைக்கு பார்த்துக்கலாம்? சில பேர் சாயங்காலம் பார்த்துக்கலான்றாங்க. சாமி நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன், வந்தவொடனே குடும்பமாக உட்காந்து என்ன பண்ணிடுறோம்? ஜெபம் பண்ணிடுறோம். வேலையில் போனால் வேலையில் அடி உத உழுது, பாடு பிரச்சனை வருது, துன்பம் துயரம் வருது, டயர்டாகி போயிடுச்சு, மனசு டயர்டு, உடம்பு டயர்டு, வீட்டுக்கு வந்தால் என்னதான் வருது? கரெக்டாக சொல்லிட்டாங்க அக்கா, நிறைய வரும் போல் அக்காவுக்கு. சாமிக்கிட்ட என்ன சொன்னாங்க? சாமி கொஞ்சம் முடியல, நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக எடுத்துக்கிறேன், காலைல பார்த்துக்கலாம். காலைல எழுந்தா சாயங்காலம் பார்த்துக்கலாம், சாயங்காலம் வந்தா இல்லை, காலம் இதுவே. அல்லேலூயா, காலம் இதுவே. உங்களை சந்திக்கின்ற காலம் எனக்கு இதுவே. அதனால் உங்கள் எல்லாரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையும் அருளும் ஆற்றலும் அவருடைய மகா பெரிய தயவும் உங்களோடு எப்பொழுதும் இருந்து நீங்கள் துவங்குகின்ற இந்த முகாம், சீடத்துவ முகாமிலே கர்த்தர் உங்களுக்கு உடனிருந்து நீங்களும் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் சீடர்களாய் வாழ ஆண்டவர் தேவையான எல்லா பலத்தையும் உங்களுக்கு தருவாராக. உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் விசுவாசத்திற்காய் நன்றி செலுத்துகிறேன். உங்கள் விசுவாசத்திலிருந்து ஒரு பாடத்தை நான் கற்றுக்கொண்டு போகிறேன். இல்லை, நான் உங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டு போகிறேன். இல்லை, உங்களால் இந்த பிரெயிலை வச்சு திருமறையை படிக்க ஆர்வமாக முடியும்னா என் கையில் இருக்கிற திருமறையை நான் இன்னும் எவ்வளோ அதிகமாக படிக்கணும். இல்லை, நான் சாக்கு சொல்கிறதுக்கு எனக்கு என்ன இல்லை? ஆ நோ, எனக்கு வாய்ப்பு இல்லை.
அது எத்தனை கடினம் அந்த மொழியை கற்றுக்கொண்டு நீங்கள் படிப்பது, அந்த பிரெய்லி மொழியை. அதான் இல்லை சொல்கிறேன், அவ்வளோ முயற்சி எடுத்து நீங்கள் பண்ணுறீங்களே, அப்போ கண் முன்னாடி இருக்கிற பைபிளை நான் கொஞ்சம் என்ன பண்ணணும், படிக்கணும்ல. அப்போ உங்ககிட்டேருந்து நான் அந்த விசுவாசத்தை கற்றுக்கிட்டு போகிறேன். ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வாய்ப்பை கொடுத்த கிறிஸ்துராஜ் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறையாய் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, நன்றி ஐயா, வாய்ப்புக்கு ரொம்ப.